உத்தராகண்ட் மாநில அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு தினமும் பகவத்கீதை உபதேசம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம்.
உத்தரகாண்ட் மாநிலத்தில் பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. அங்கு புஷ்கர் சிங் தாமி முதலமைச்சராக இருந்து வருகிறார். இங்குள்ள அரசு அவ்வப்போது வெளியிடக்கூடிய அறிவிப்புகள் சர்ச்சைக்குள்ளாவது வழக்கம். அந்த வகையில் சுதந்திர இந்தியாவில் முதல் மாநிலமாக கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்திய உத்தரகாண்ட் மாநில பாஜக அரசு அதற்கான இணையதளம் ஒன்றையும் அறிமுகம் செய்தது. இதனையடுத்து கடந்த ஏப்ரல் மாதம் உத்தரகாண்ட் மாநிலத்தின் அவுரங்கசீப்பூரின் பெயர் இனி சிவாஜி நகரமாக மாற்றம் செய்யப்படுவதாக முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தெரிவித்தார். அதன் தொடர்ச்சியாக அரசு பள்ளி மாணவர்கள் தொடர்பாக உத்தரகாண்ட் மாநில அரசு தற்போது விடுத்துள்ள அறிக்கை பேசுபொருளாகி உள்ளது. அதன்படி தினமும் காலை பள்ளி கூடும்போது ஒரு பகவத்கீதை ஸ்லோகம் உபதேசிக்கப்பட வேண்டுமென உத்தரவிடப்பட்டுள்ளது. கீதையிலிருந்து தினமும் ஒரு வாசகத்தை தேர்வு செய்து அதற்கான உரிய விளக்கங்களுடன் மாணவர்கள் மத்தியில் உபதேசிக்கவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. வாரத்துக்கு ஒரு கீதை ஸ்லோகனை தேர்ந்தெடுத்து பள்ளி அறிவிப்பு பலகையில் அதற்கான விளக்கத்துடன் இடம்பெறச் செய்ய வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வார இறுதியில் கீதை ஸ்லோகன் குறித்து மாணவர்களுடன் விவாதித்து அவர்களது எண்ணங்களை கேட்டு பெறவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் அறிவு உள்ளிட்டவை அடங்கிய மதிப்புகள் சார்ந்த கல்வி மாதிரியை ஊக்குவிப்பதே இதன் நோக்கம் எனவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேசிய கல்விக் கொள்கை பாடத்திட்டத்தில் பகவத்கீதை, ராமாயணம் உள்ளிட்டவையும் இணைக்கப்பட வேண்டுமென என் சி இ ஆர் டிக்கு தாங்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக ஜார்க்கண்ட் கல்வி அமைச்சர் தன்சிங் ராவத் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ள நிலையில் அரசு பள்ளிகளில் படிக்கும் சிறுபான்மையின குழந்தைகளை கட்டாயப்படுத்தி ராமாயணம், பகவத்கீதை கூற சொல்வது எப்படி நியாயமாகும் என பல்வேறு தரப்பினரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக வாசுதேவன்.